Manmarabhu நேயர்களுக்கு வணக்கம். நம்ம இப்போ வந்து இருக்கிறது வந்து ப்ரொஃபஸர் பேராசிரியர் டாக்டர் ஜி ஜே சுதாகர் அவர்கள் பற்றி அவர்கிட்ட தான் நம்ம வந்து பேச போகிறோம். அவர் வந்து லயோலா காலேஜில் ஹெட் ஆஃப் the டிபார்ட்மெண்ட்டாகவும் ப்ரொஃபஸராகவும் இருந்து ரிட்டையர்ட் ஆனவங்க. இன்றைக்கும் வந்து பல மாநாடுகளுக்கு, அதுவும் இந்தியன் ஹிஸ்ட்ரி இந்தியன் ஹிஸ்ட்ரி காங்கிரஸ்னு உள்ள தமிழ்நாடு இந்தியாவில் எல்லா இடத்துலையுமே நடக்கும். எல்லா இடத்துக்கும் போய் சார் வந்து ப்ரெசென்ட் பண்ணுவாங்க. அதோடு மட்டும் இல்லாமல் சார் வந்து அதோடைய பிரசிடெண்ட்டாக இருக்காங்க, ஒன் ஆஃப் the பிரசிடெண்ட்டாகவும் இருக்காங்க. அவங்க வந்து பெரிய ஒரு ஆளுமை. என் எங்களெல்லாம் பொறுத்த வரைக்கும் அவங்க ஒரு பெரிய ஆளுமை. அவங்க கிட்ட வந்தாலே எங்களுக்கு ஒரு எனர்ஜி லெவலே மாறி போயிடும். அவங்க வந்து அவ்வளோ சொல்லி கொடுப்பாங்க, அவ்வளோ நல்ல ஒரு பேராசிரியர். இன்றைக்கும் அவருடைய மாணவர்கள் வந்து ஐபிஎஸ் ஆஃபீஸராகவும் ஐஏஎஸ் ஆஃபீஸராகவும் இந்தியா ஃபுல்லாகவும் அவங்க வந்து பணி செஞ்சிட்டு இருக்காங்க. சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜு அந்த மாதிரிலாம் பெரிய லெவல்லலாம் இருக்காங்க அவங்க மாணவர்கள். ஏன்னா நாங்கள் ஒரு மீட் மாதிரி போ போப்போம் போகும்போது அவங்க மாணவர்கள் வந்து அவரை பற்றி அவ்வளோ அதிகமாக வந்து பேசுவாங்க, சொல்லுவாங்க. ஒரு சாஃப்டான ஒரு பேராசிரியருக்கு உள் உரிய ஒரு என்ன சொல்ற, ஒரு கண்ணியத்தோடும் கம்பீரத்தோடும் இருப்பார். ஆனால் கனிவோடும் இருப்பார். இவரை பற்றி நான் சொல்லணும்னா அப்படிதான் சொல்லணும். கனிவான ஒரு அன்பான ஒரு பேராசிரியர். ஒரு சின்ன குழந்தைக்கு கூட ஒரு வந்து அன்பா வாங்க உட்காருங்க அப்படிங்கிற ஒரு அரு அருமையான ஒரு சொல்லக்கூடிய ஒரு அருமையான ஒரு பேராசிரியர். இன்னைக்கு அவர்கிட்ட நான் வந்து என்ன பத்தி பேச போறோம் அப்படின்னு சொன்னா, சுதந்திர போராட்டம் பத்தி, சுதந்திர போராட்டத்தை பற்றிய பல தகவல்களை நம்மளோட ஒரு ம மண்மரபு நேயர்களுக்காக பகிர்ந்து கொள்வதற்கு பேராசிரியர் இருக்காங்க. அவங்களோட நம்ம இணைந்து அவரை பற்றி சுதந்திர போராட்டத்தை பற்றி கேட்போம். ஆனால் அவர் ஆளுமை எல்லாத்துலேயுமே சொல்லுவார். அதாவது ஆங்கிலேயர் ஆட்சி காலம் எல்லா பற்றியும் அவர் நிறைய சொல்லுவார். ஆனால் இன்னைக்கு நம்ம வந்து அவர்கிட்டேருந்து தெரிஞ்சுக்க போகிறது சுதந்திர போராட்டம் வீரா வீரர்கள், சுதந்திர போராட்டத்தை பற்றிய பல தரவுகளை வந்து நம்ம சார்கிட்டேருந்து தெரிஞ்சுக்குவோம். வாங்க நம்ம அவரோட இணைந்து செல்வோம்.
வணக்கங்க. Manmarabhu சேனல் என்னை இன்டர்வியூ பண்ணதுக்காக ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேன். ரொம்ப நன்றியும் சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். அண்ட் டாக்டர் வசந்தி மேடம் வந்து கவர்மெண்ட் டிபார்ட்மெண்ட் ஆஃப் archaeology வேலை செஞ்சவங்க, பல பதவியில் இருந்திருக்காங்க, பெரிய பதவி டைரக்டராக கூட இருந்திருக்காங்க. ஸோ மேடம் வந்து இது ஸ்டார்ட் பண்ணி கொடுத்துருக்காங்க இந்த ப்ரோக்ராம். ஸோ நான் வந்து போத் இங்கிலீஷ் அண்ட் tamil சேர்ந்து பேசுவேன். ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இது வந்து இந்தியன் ஃப்ரீடம் மூமெண்ட், சுதந்திர இயக்கம் பற்றி நம்ம பேச போகிறோம். இது வந்து நம்ம வந்து ரெண்டு ஹவர் பேசலாம், மூணு ஹவர் கூட பேசலாம். பட் நம்ம சுருக்கமாக மெயின் பாயிண்ட்ஸ் நான் என்ன சொல்ல விரும்புகிறேன்னா, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இது வந்து எயிட்டீன் எயிட்டி ஃபைவ்ல ஸ்டார்ட் பண்ணாங்க ஃபார்மலாக. அது முன்னால் கூட பல சுதந்திர இயக்கங்கள், சின்ன சின்ன இயக்கங்கள் பல இடத்துல நாட்டில் இருந்தது.
கேல்கட்டாவில் இருந்தது, பாம்பேயில் இருந்தது, சென்னையில் கூட இருந்தது. So but main organisation all India லெவலில் வந்து எயிட்டீன் எயிட்டி ஃபைவ் பாம்பே, நமக்கெல்லாம் தெரிஞ்ச விஷயம். பட் அதில் என்ன முக்கியத்துவம்னா, அவங்க வந்து தேவர் ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணவங்க வந்து ஒரு மாட்ரேட்ஸ்ன்னு சொல்லுவோம். மாட்ரேட்ஸ்னால் ரொம்ப நிதானமாக ஆங்கிலேயர்கிட்ட ப்ரெசென்ட் பண்ணுறது, நம்ம பிரச்சனைகள் வந்து ப்ரெசென்ட் பண்ணுறது, எழுத்து லெட்டர் மூலியமாக பெட்டிஷன்ஸ்ன்னு சொல்லுவாங்க, பெட்டிஷன்ஸ் மூலியமாக ப்ரெசென்ட் பண்ணுறது அந்த ஒரு காலகட்டம். அதில் பல தலைவர்கள், மறக்க முடியாத தலைவர்கள், தாதாபாய் நௌரோஜி, இன்னும் கோபாலகிருஷ்ண கோகலே, இன்னும் இன்னும் வீர ராகவாச்சாரியார், ஜி சுப்பிரமணிய ஐயர், இன்னும் ஆனந்த சாருலு, அது மாதிரி நம்ம சொல்லிகிட்டே போகலாம். பல தலைவர்கள் நம்ம வந்து அவங்கள மறக்க முடியாது. அவங்க வந்து ஒரு அஸ்திவாரம் கொடுத்தாங்க அந்த சுதந்திர இயக்கத்துக்கு. இது வந்து eighteen eighty five to nineteen nought ஃபைவ்னு சொல்லுவோம் முதல் காலகட்டம். ரெண்டாவது காலகட்டம் வந்து நைன்டீன் நாட் சிக்ஸ் தோராயமாக nineteen nought six to nineteen twenty nineteen ninety Gandhiji வர்றதுக்கு முன்னால். இதில் வந்து திலக், ரொம்ப பாலகங்காதர் திலக்ன்றவர் ரொம்ப பெரிய தலைவர். அப்புறம் வந்து பிபின் சந்திரபால், அது மாதிரி பல பேர் இருந்தாங்க. இன்னும் இவங்க வந்து என்ன நினச்சாங்கன்னா, சுதந்திர இயக்கம் வந்து ரொம்ப ஸ்லோவாக போயிட்டுருக்கு, இது கொஞ்சம் இன்னும் ஸ்பீடப் போகணும், ஆங்கிலேயர்களுக்கு வந்து இன்னும் கொஞ்சம் ப்ரெஷர் கொடுக்கணும்ன்ட்டு அவங்க என்ன வந்து பேசிவ் ரெசிஸ்டன்ஸ், அது வந்து எப்படி வேணால் இன்னும் மக்களை இன்னும் இன்வால்வ் பண்ணும். ஸோ ஃபஸ்ட்டு ஸ்டேஜில் வந்து மாட்ரேட் ஃபேஸ், நான் ஃபஸ்ட்டு ஸ்டேஜ் சொன்ன பாருங்கள், எயிட்டீன் எயிட்டி ஃபைவ் நைன்டீன், அந்த ஸ்டேஜில் வந்து ரொம்ப படித்தவங்க, இன்னும் லேண்ட்லார்ட்ஸ்ன்னு சொல்லுவாங்க, பல ப்ராப்பர்ட்டி இருக்கிறவங்க, அவங்க தான் இருந்தாங்க. பட் இந்த ரெண்டாவது ஸ்டேஜில், ரெண்டாவது காலகட்டத்தில் nineteen nought six to nineteen twenty nineteen nineteen அளவு வந்து கொஞ்சம் இன்னும் மிடில், அப்பர் மிடில் கிளாஸ்ன்னு சொல்லுவோம், அப்பர் மிடில் கிளாஸ் பீப்புள் வர ஆரம்பித்தாங்க. லோவர் மிடில் கிளாஸும் கொஞ்சம் சேர ஆரம்பித்தாங்க. இவங்க என்ன நினச்சாங்க, ப்ரெஷர் கொடுக்கணும் கவர்மெண்ட்டை வந்து, சும்மா நம்ம பெட்டிஷன் கொடுத்தா பத்தாது, நம்ம எழுத்து சார்ந்தமாக ரெக்வஸ்ட் பண்ணால் பத்தாது, ப்ரெஷர் கொடுக்கணும். ஸோ அவங்க என்ன பண்ணாங்க, பல பாய்காட், பாய்காட்னா விலகி இருக்கிறது, பல பாய்காட் ப்ரோக்ராம்ஸ் பார்ட் பண்ணாங்க. மாடரேட் பீரியடில் கூட இருந்தது பாய்காட், பட் ஆனால் ரொம்ப கம்மியாக இருந்தது. பட் இந்த பீரியடில் கொஞ்சம் ஜாஸ்தியாக இருந்தது. ஸோ அவங்க பண்ணாங்க அண்ட் ஓரளவு அவங்க சாதிச்சாங்க கூட. ஃபார் எக்ஸாம்பிள் உங்களுக்கு வந்து நைன்டீன் நைன்டீன் ஆக்ட் வந்து Government of India nineteen nine எயிட்டீன்னு சொல்லுவோம், அது Government of India Act nineteen nineteen, Montagu Chelmsford ரிஃபார்ம்ஸ்னு சொல்லுவோம். அந்த ரிஃபார்ம்ஸ் பார்த்திங்கன்னா பல விஷயங்கள் வந்து கான்ஸ்டியூஷனல் ப்ரோக்ரஸ் இருந்தது அதில் compared to nineteen nought nine, the earlier பீரியடில் nineteen nought nine Minto Morley reforms அதுக்கான பல விதத்தில் ப்ரோக்ரஸ் இருந்து கொஞ்சம் இந்தியன் மினிஸ்டர்ஸ்ன்னு வந்தாங்க. இந்தியன் மினிஸ்டர்ஸ் கொஞ்சம் பதவிகள், கொஞ்சம் பொறுப்புகள் எல்லாம் கொடுத்தாங்க. இந்த லாஸ்ட் ஃபேஸ் வந்து காந்தி ஈரான்னு சொல்லுவோம். அது வந்து நைன்டீன் டுவெண்ட்டி அளவுலேருந்து ஸ்டார்ட் ஆகுது, நைன்டீன் ஃபார்ட்டி செவன் வரைக்கும், இந்தியா ஃப்ரீடம் அச்சீவ் பண்ணுற வரைக்கும். ஸோ அதில் வந்து காந்திஜி தான் மெயின் ரோல் ப்ளே பண்ணார். அவர் is a period called the mass movement. Mass movement சராசரி மனுஷர்கள் எல்லாம் இந்த இயக்கத்தில் வந்தாங்க. அண்ட் இதில் வந்து த்ரீ மேஜர் மூமெண்ட்ஸ் இருந்தது. இதில் வந்து நான் கோஆப்ரேஷன் மூமெண்ட் காந்திஜி லீட் பண்ணாங்க nineteen twenty to twenty two. அப்புறம் civil disobedience movement nineteen thirty to thirty two thirty four வரைக்கும் ஓரளவு இருந்தது. அப்புறம் நைன்டீன் இன்னும் Quit India movement nineteen forty two. இந்த மூணு இயக்கம். உங்கள் நீங்கள் அதே இந்த மூமெண்ட்ஸ் வந்து இந்த காந்தியன் பீரியடில் நம்ம பேசுகிற போது ஏர்லியர் பீரியடில் என்ன பெரிய மூமெண்ட் இருந்ததுன்னு நீங்கள் கேட்டிங்கன்னா நைன்டீன் நாட் சிக்ஸ்லேயே ஆன்டி பார்ட்டிஷன் பெங்காலை வந்து பிரிச்சுட்டாங்க. கொஞ்சம் Hindu majority areas and Muslim majority ஏரியாஸ்ன்ட்டு பிரித்தாங்க. பட் இது உள்ள நோக்கம், வெளியில் சொல்லலை. வெளியில் வந்து அவங்க என்ன சொன்னாங்க, அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ரீசனுக்காக, அரசாங்க பர்பஸுக்காக நாங்கள் டிவைட் பண்ணோம். ஆனால் ஆக்சுவலி அவங்க மைண்டில் வந்து Hindu majority area and Muslim majority area divide பண்ணிட்டாங்க. எதுக்குன்னா இங்கே வந்து பெங்கால்லேருந்து சுதந்திர இயக்கம் ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்தது, அதனால டிவைட் பண்ணாங்க. So anti partition movement and Swadeshi movement, first mass movement in India அதுதான் இருந்தது நைன்டீன் நாட் சிக்ஸ். அப்புறம் நைன்டீன் லெவனில் வந்து அந்த பார்ட்டிஷன் வந்து அனல் பண்ணாங்க, கேன்சல் பண்ணாங்க. So but anyway coming now to back to Gandhi era நான் பேசிகிட்டு இருந்தேன் அதை பற்றி. ஸோ காந்தி நீராவில் வந்து நான் கோஆப்ரேஷன் மூமெண்ட்டை நீங்கள் பார்த்தீங்கன்னா பேசிக்லி you women participation கொஞ்சம் கம்மியாக இருந்தது. சிவில் டிஸ் மூமெண்ட்டில் விமன் நெக்ஸ்ட் மூமெண்ட்டில் ஜாஸ்தியாக இருந்தது. ஹிந்து முஸ்லீம் யூனிட்டி இருந்தது, ரெண்டுத்துலேயும் இருந்தது. ஹிந்து முஸ்லீம் யூனிட்டி நல்லா இருந்தது. Non cooperation movement was the first major mass movement in Indian struggle சொல்லலாம். சிவில் டிஸ் மூமெண்ட் வந்து இன்னும் ஸ்ட்ராங்காக இருந்தது. அந்த நோ டேக்ஸ் கேம்பெயின், நான் வந்து மாடரேட் ஃபேஸ்லேயும் நோ டேக்ஸ் கேம்பெயின் பற்றி பேசினேன். அந்த நோ டேக்ஸ் கேம்பெயின் வந்து ரொம்ப ஸ்ட்ராங் ஆயிடுச்சு சிவில் டிஸ் மூமெண்ட்டில். பிரிட்டிஷ் அரசாங்கம் எப்படி புரிய வைக்கணும் அவங்க கோரிக்கைகள்ன்ட்டு நோ டேக்ஸ் கேம்பெயின் ரொம்ப ஸ்ட்ராங்காக பண்ணாங்க. பல இதில் வந்து பல இயக்கங்கள் இருந்தது. நான் சொன்ன மாதிரி பிகினிங்கில் இது ஒன் ஹவர் இல்லை டூ ஹவர்ஸ் கூட பேசலாம், இந்த டாபிக் வந்து த்ரீ ஹவர்ஸ் கூட பேசலாம், இல்லை கோர்ஸாக நடத்தலாம், நாலு மாதம் நடத்தலாம், பிஏ லெவலில், எம்ஏ லெவலில், இன்னும் அட்வான்ஸ் லெவலில் நடத்தலாம், ரிசர்ச் லெவல்லையும் நடத்தலாம். ஸோ அது மாதிரி இது ரொம்ப டீப்பாக கூட போகலாம். ஸோ பட் இதில் வந்து பேசிக்கலி நீங்கள் சிவில் டிஸ் மூமெண்ட்ஸில் சொத சால்ட் சத்தியாகிரகா நம்மளுக்கெல்லாம் தெரியும், நைன்டீன் தேர்ட்டி காந்திஜி லீட் பண்ணார். இங்கே தமிழ்நாட்டில் வந்து ராஜாஜி வந்து வேதாரண்யம் சால்ட் சத்தியாகிரகா லீட் பண்ணாங்க. அண்டு அது that you know அதில் வந்து ஒரு ஃபேமஸ் ஸ்டேட்மெண்ட் வந்து காந்திஜி வந்து நைன்டீன் தேர்ட்டியில் வந்து சால்ட்டு சின்ன கையில் உப்பு எடுத்து பண்ணுற போது ஒரு பிரிட்டிஷ் நியூஸ் பேப்பர் சொன்னார், by the small act of Gandhiji of taking salt in his hand and making salt shook the British Empire. British அரசாங்கமே ஒரு கொல கலக்கிடுச்சுன்ட்டு அந்த காலத்தில் இங்கிலீஷ் நியூஸ் பேப்பரில் ஹெட்லைன்ஸ்லேயே போட்டிருந்தாங்க. அண்ட் அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு வந்து மேஜர் மூமெண்ட் வந்து நான் சொன்ன மாதிரி Quit India movement nineteen forty two. Gandhiji வந்து குவிட் இந்தியான்றார். அவர் அவர் பொறுமையை வந்து ரொம்ப சோதிச்சிட்டாங்க அரசு. அவர் அவ்வளோ பொறுமையாக இருந்தார், இயக்கமும் பொறுமையாக நடத்தணும்னு சொல்லிட்டு இருந்தார். பட் அந்த நைன்டீன் ஃபார்ட்டி டூவில் அவருக்கு இன்னும் பேசிக்லி அந்த இன்னும் பேஷன்ஸ் இன்னும் பொறுமை வந்து இல்லை. ஸோ அவர் என்ன சொல்கிறாரு, eight August nineteen forty two Gowalia Tank Bombay evening வந்து அவங்க ஒரு ரெசல்யூஷன் பாஸ் பண்ணுறாங்க. இது மாதிரி சே the British should quit India, you get out of India, do or die, do or die. நீங்கள் இன்னும் நீங்கள் எப்படியாவது சுதந்திரம் நம்ம வாங்கணும், இல்லைன்னா நம்ம சாவறதுக்கு ரெடியாக இருக்கணும்னு சொல்கிறாரு. அண்ட் அது வந்து மேஜர் மூமெண்ட். பட் அது கூட பிரிட்டிஷ் சப்ரெஸ் பண்ணாங்க. But one thing British realise பண்ணாங்க இந்த மூமெண்ட்டுக்கு அப்புறம், அவங்க வந்து இனிமேல் இந்தியா வந்து ஆண்டுறது கஷ்டம். Because அவ்வளோ பெரிய இயக்கம் ஸ்டார்ட் ஆச்சு. அஃப்கோர்ஸ் அவங்க பிளெயின்லேருந்து நம்ம நம்ம மக்களை பாம் கூட பண்ணியிருக்காங்க. பல இன்னும் கஷ்டமான விஷயங்கள் நடந்தது, நம்ம ரொம்ப சோகமான விஷயங்கள்லாம் நடந்திருக்கு அந்த பீரியடில். அதுக்கப்புறம் நைன்டீன் ஃபார்ட்டி ஃபைவ்ல இந்த இயக்கத்துக்கு அப்புறம் naval ratings, R I N mutiny, Royal Indian Navy mutiny nineteen forty ஃபைவ்ல நேவி இல்லை நேவியில் இருக்கிறவங்க, மிலிட்ரியில் இருந்தவங்க அவங்க ரிவோல்ட் பண்ணுறாங்க. அந்த மூமெண்ட்டுக்கு அப்புறம் தான் British realise fully total and complete நம்ம நம்ம இனிமேல் இந்தியாவை வந்து ஆண்ட முடியாது. பல ஆண்டு இரநூறு வருஷத்துக்கு மேலே ஆண்டு இருக்காங்க, காசு பணம் கொடுத்து இராணுவம் நடத்தி நடத்தி இனிமேல் இராணுவத்துக்கு கூட நம்ப முடியாது, இனிமேல் விட்டுட்டு போகிறது. And plus second world war உங்களுக்கு எல்லாம் தெரியும், nineteen thirty nine to forty five second world war end ஆகிற பீரியடில் பிரிட்டிஷ் வந்து basically became a weak power, America became a super power. And British அந்த லேபர் பார்ட்டி கிளமெண்ட் ஆட்லி அண்ட் அவர் தான் லேபர் பிரைம் மினிஸ்டர் வர்றாரு. அவங்க மூடும் மாறுது. They said we must give freedom to India and get out. In fact அவங்க வந்து as early as nineteen forty six லே பட் கொஞ்சம் ஃப்ரீடம் டிலே ஆச்சு. எல்லாம் டிஸ்கஷன் ஃபார்ட்டி செவன் உங்களுக்கு எல்லாம் தெரிஞ்ச மாதிரி ஆகஸ்டில் நம்மளுக்கு இயக்கம் freedom movement, you know we we got India's freedom in nineteen forty seven.
பட் இதில் வந்து பல விஷயங்கள் நம்ம பேசலாம். தமிழ்நாடு வந்து என்ன ரோல் பிளே, பல பேர் வந்து தமிழ்நாடு இந்த இயக்கத்தில் பண்ணலை செய்யலைன்ட்டு அது உண்மை இல்லை. Tamil Nadu first level first formation of the Indian National காங்கிரஸே நான் சொன்ன மாதிரி you know eighteen eighty ஃபைவ்ல டிசம்பர் எயிட்டீன் எயிட்டி ஃபைவ்ல பாம்பேயில் நடந்தது. டபிள்யூசி பானர்ஜி தான் அதுக்கு ஜெனரல் பிரசிடெண்ட்டாக இருந்தார். அலன் ஆக்டேவியன் ஆங்கிலேயர் பிரிட்டிஷ் ஆஃபீஸர் தான் அதுக்கும் சப்போர்ட் பண்ணார். ஸோ அந்த அந்த கான்ஃபரன்ஸ்லேயே நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒன் தேர்ட் மூணு பங்குல ஒரு பங்கு தமிழர்கள் இருந்தாங்க. மெட்ராஸ் பிரசிடென்சிலேருந்து பெரிய பெரிய தலைவர்கள் ஜி சுப்ரமணிய ஐயர், எம் வீரராகவாச்சாரியார், ஆனந்த சாருலு, அந்த பல பேர் அந்த இயக்கம். அவங்களுக்கு என்ன பேக்ரவுண்டுன்னா இங்கேயே இயக்கம் நடத்திருந்தாங்க. Madras Native Association eighteen fifty two, Madras Mahajana Sabha eighteen eighty four, அதெல்லாம் இருந்தது பேக்ரவுண்டு வந்து. அந்த பேக்ரவுண்டில் இந்த தலைவர்கள் வந்து போய் அங்கே ஃப்ரீடம் மூமெண்ட்டு ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு ரொம்ப பெரிய ஹெல்ப் பண்ணாங்க. அப்புறம் நீங்கள் எடுத்தீங்கன்னா அந்த இன்னும் நீங்கள் வந்து அந்த ரெண்டாவது காலகட்டம் நான் சொன்ன மாதிரி ஸ்வதேசி மூமெண்ட் அதெல்லாம், அதில் சுப்பிரமணிய பாரதி, சுப்பிரமணிய சிவா அவங்கெல்லாம் பல பேர் தலைவர்கள். அண்ட் வாஞ்சி ஐயர், வாஞ்சிநாதன் பற்றி நம்ம கேள்விப்பட்டோம் எல்லாம். ஸோ எக்ஸ்ட்ரமிஸ்ட் மூமெண்ட்டு கூட தமிழர்கள் கான்ட்ரிபியூட் பண்ணாங்க. குவிட் இந்தியா மூமெண்ட்டில் கூட நம்மளுக்கு பல சான்றுகள் இருக்குது. குவிட் இந்தியா மூமெண்ட்டில் இங்கே வந்து சென்னையிலையும் சரி, தமிழ்நாட்டில் பல இடத்துலையும் சரி, உங்களுக்கு வந்து எங்கெங்கே இயக்கம் நடந்ததுன்ட்டு கிளியர் சான்றுகள் இருக்குது. பல நாள் மேடம் வந்து வசந்தி மேடம் என்னை இன்ட்ரடியூஸ் பண்ணுற போது லாயலா காலேஜ் ஹெச்ஓடியாக இருந்திருக்கேன், ப்ரொஃபஸராக இருந்திருக்கேன்னு சொன்னாங்க. எங்கள் காலேஜ் லாயலா காலேஜும் கிறிஸ்டியன் காலேஜும் லாயலா காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸும் பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்காங்க. அது வந்து போலீஸ் ஃபைல்ஸில் சென்னை ஆர்கைவ்ஸில் இருக்குது. இன்னும் தமிழக இன்னும் ஆர்கைவ்ஸில் ஆவண காப்பகத்தில் இருக்குது ரெக்கார்ட்ஸ்.
ஆவண காப்பகம்.
நானே பார்த்துருக்கேன். பல புத்தகங்களும் டெக்ஸ்ட் புக்ஸ்லையும் இருக்குது. அதான் பல பேர். அண்டு அது முன்னால் நீங்கள் பார்த்தீங்கன்னா nineteen twenty seven Simon Commission பாய்காட்டில் கூட பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்காங்க இந்த காலகட்டம். அது best one of the best books வந்து கே ராஜன்ன்ட்டு ப்ரொஃபஸர், மதுரை யூனிவர்சிட்டி ப்ரொஃபஸர் இருந்திருக்காரு. அவர் ஃப்ரீடம் மூமெண்ட் பற்றி இந்த ஒரு பிரிட்டிஷ் பீரியடில் அதுவும் இந்த குவிட் இந்தியா மூமெண்ட் பற்றியெல்லாம் பல சான்றுகள் கவர்மெண்ட் ரெக்கார்ட்ஸ் வந்து கொடுத்துருக்காரு. So new history of Tamil Nadu by K Rajan ஒரு புக். பல புக்ஸ் இருக்குது. என் சுப்பிரமணியமன் இருக்குது, பல புத்தகங்கள் இருக்குது. சுதந்திர இயக்கம் பற்றி செப்பரேட் புக்ஸும் இருக்குது. ஸோ பட் இது வந்து இந்த புத்தகங்களில் ரெக்கார்ட்ஸோட. அப்புறம் சென்னை சென்னை அஃப்கோர்ஸ் டெஃபினெட்லி தமிழ்நாடு பற்றி சொல்கிற போது Chennai played a very leading role. Madam வந்து மச் ரொம்ப நாள் முன்னால் என்னை மெட்ராஸ் மியூசியத்தில் ஒரு லெக்சர் இன்வைட் பண்ணாங்க. அப்போ சென்னைஸ் ரோல் இந்த ஃப்ரீடம் மூமெண்ட்டு நான் ஸ்பெஷல் லெக்சரும் கொடுத்துருக்கேன். பல இயக்கங்கள் சென்னையிலேருந்து ஸ்டார்ட் ஆச்சு. சென்னையில் லீடர்ஷிப் கொடுத்தாங்க. ஸோ சென்னை முக்கியத்துவம் கூட நம்ம மறக்கக்கூடாது. இன்னொன்று ஒன்று நான் என்ன சொல்ல விரும்புகிறேன்னா, நம்ம வந்து தமிழ்நாடு வந்து you know freedom movement பற்றி ஒன்றுமே பண்ணல, நினைக்கலை. அண்ட் காமராஜன் பெரிய பெரிய தலைவர்கள் இருந்தாங்க த தமிழ்நாட்டிலேருந்து. ராஜாஜி நம்ம மறக்கவே முடியாது, ராஜாஜி இருந்தார். ஸோ அதனால Tamil Nadu definitely freedom movement contribute பண்ணியிருக்காங்க. நம்ம ஒன்றும் மறக்கவே இல்லை, நம்ம கான்ட்ரிபியூட் பண்ணியிருக்கோம். பல பேர் வந்து இது புரியாமல் வந்து சொல்கிறாங்க, இது மாதிரி தமிழ்நாடு வந்து கான்ட்ரிபியூட் பண்ணல. கொஞ்சம் நார்த் நார்த் இந்தியாவில் எல்லாரும் நான் சொல்ல, கொஞ்சம் ஹிஸ்டாரியன்ஸ் வந்து அவங்களுக்கு சான்றுகள் கிடைக்கலையோ இல்லை சரியான புஸ்தகம் கிடைக்கலையோ, அதனால அவங்க அறியாமனால தமிழ்நாடு தென்னிந்தியா வந்து கான்ட்ரிபியூட் பண்ணலன்னு எழுதுறாங்க. அது தப்பான ஒரு கருத்து இங்கேயும் இருந்தது. அஃப்கோர்ஸ் நார்த் இந்தியாவில் ஓரளவு சர்டன் ஏரியாஸில் கொஞ்சம் ஜாஸ்தியாக இருந்தது. அது நம்ம டெஃபினெட்லி நம்ம we agree to that point. அதுக்காக தென்னிந்தியாவோ தமிழ்நாடோ இல்லை சென்னை மாநகரமோ கான்ட்ரிபியூட் பண்ணலன்னு சொல்லக்கூடாது. ஸோ இந்த இந்த டாபிக் வந்து நம்ம இன்னும் டீட்டெயிலாக கூட பேசலாம். இன்னொரு வாய்ப்பு எனக்கு கொடுத்தாங்கன்னா இன்னும் டீட்டெயிலாக நான் வந்து பேசுகிறதுக்கு ரெடி.
இது வரைக்கும் நம்ம சுதந்திர போராட்ட வீரர் வீரர்கள் அதை பற்றிய, அதாவது வரலாற்று தகவல்களை, வரலாற்று தரவுகளை வந்து காலம் வாரியாக டேட் வைஸ் நமக்கு சார் வந்து எடுத்து சொன்னாங்க. இந்த மாதிரி ஒரு பெரிய ஒரு இவ சாரை வந்து இதோட நாங்கள் வந்து விட்டுட்டு போகிறதுல அவரும் மகிழ்ச்சியாக ஏற்றுக்கிட்டாங்க. நம்ம வந்து இன் இனிமே வர்ற ஒரு ஒரு காலகட்டத்திலையும் ம அதாவது நம்மளுடைய சுதந்திர போராட்டத்தில் பங்கேற்ற தமிழகம் மட்டுமன்று இந்தியாவில் பங்கேற்ற அனைத்து தலைவர்களையும், அப்புறம் தமிழகத்திலும் சென்னையிலும் பங்கேற்ற தலைவர்களையும் பற்றியும் நம்ம பல செய்திகளை, அதாவது நீங்கள் அறிஞ்ச செய்தி, உங்களுக்கு தெரியும் காந்தி யாருன்ட்டு, அவர் வக்கீல எல்லாம் தெரியும். ஆனால் அதை பற்றிய பல உறவுபூர்வமான பல தகவல்களை வந்து நமக்கு சார் பகிர்ந்துக்கிறேன், டீட்டெயிலாக சொல்கிறேன்னு சொல்லியிருக்காங்க. அதனால் நம்ம அனைவரும் இணைந்திருங்க. Manmarabhu நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இணைந்திருங்க. இதை இணையும் போது எங்களோட தொடர்ந்து பயணம் செய்யுங்க. நன்றி, வணக்கம்.